அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, புது வருடம் மகிழ்ச்சியாய் அமைய செய்ய வேண்டிய தானம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொருவருமே இன்றைய தேதியில் நாம் நினைப்பது, இந்த வருடத்தில் நாம் பட்ட துன்பமெல்லாம் மறைய வேண்டும், வரும் ஆண்டிலாவது நினைத்ததெல்லாம் நடந்து மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றுதான். இந்த ஒரு விஷயத்திற்காகத்தான் வருடம் பிறக்கும் பொழுது ஆலயம் செல்கிறோம், வீட்டில் பூஜை புனஸ்காரங்களை செய்கிறோம். இவற்றுடன் சேர்த்து இந்த வருடத்தின் கடைசி நாளாக 31/12/2023 ஞாயிற்றுக்கிழமைக்குள் இந்த ஒரு செயலை செய்யும் போது நம்மை பீடித்த பீடை தரித்திரம் எல்லாம் ஒழிந்து விடுவதோடு ஈசனின் பரிபூரண அருளை பெறலாம் என சொல்லப்படுகிறது. அதை பற்றி ஆன்மீக தகவலைத்தான் இப்போது நாம் தொடர்ந்து பார்க்க போறோங்க. ஆங்கில வருட பிறப்பை பலரும் பல வகையில் கொண்டாடுவார்கள். ஒரு சிலர் ஆலயம் சென்று வழிபாட்டுடன் அன்றைய நாளை தொடங்குவார்கள். இன்னும் சிலர் வீட்டிலேயே வழிபாடுகள் செய்து இந்த வருடத்தின் நாளை தொடங்குவார்கள். இன்னும் சிலரோ குடும்பத்துடனும் நண்பர்களுடனும் இன்றைய நாளை தொடங்குவார்கள். இவற்றையெல்லாம் செய்வதற்கு முன்பாக நாம் செய்யக்கூடிய இந்த ஒரு செயல் நம்முடைய வாழ்வையே மாற்றக்கூடியதாக அமையும் என்று சொல்லப்படுகிறது. அது அன்றைய தினத்தில் திருநங்கைகளுக்கு நாம் கொடுக்கும் தானம்தான். இதற்கு நாம் செய்ய வேண்டியது அன்றைய தினத்தில் திருநங்கைகளை தேடி சென்று தானத்தை செய்ய வேண்டியதுதான். இவர்களுக்கு அன்றைய தினத்தில் புதிய ஆடைகள், உணவு, இனிப்பு போன்றவற்றை வழங்க வேண்டும். திருநங்கைகள் உங்களை விட வயதில் மூத்தவர்களாக இருக்கலாம் அல்லது சிறியவர்களாகவும் இருக்கலாம். இந்த தானங்களை செய்த பிறகு அவர்களிடம் மனதார ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். அதன் பிறகு அவர்கள் கையால் 1 ரூபாய் கேட்டு வாங்க வேண்டும். இந்த 1 ரூபாய் நாணயத்தை கொண்டு வந்து நீங்கள் வீட்டில் பத்திரப்படுத்தி கொள்ளுங்கள். அது மட்டுமின்றி இந்த தானமானது உங்களை சுற்றி இருக்கும் அனைத்து கெட்ட வகையிலும் அகற்றிவிடும் என சொல்லப்படுகிறது. திருநங்கைகளை மதித்து அவர்களுக்கு தானங்களை வணங்கி அவர்களிடம் ஆசைகளை பெறுவது ஒரு சில இடங்களில் பாரம்பரியமாகவே செய்து வருகிறார்கள். அவர்களை தேடி சென்று தங்கள் இல்லங்களுக்கு அழைத்து வந்து ஆசிகளையும் பெறுகிறார்கள். தங்கள் குழந்தைகளையுமே ஆசீர்வதிக்க சொல்கிறார்கள். இவர்கள் ஆசீர்வாதத்திற்கு அத்தகைய சக்தி உள்ளதாக நம்பப்படுகிறது. இந்த வருடத்தின் கடைசி நாளில் நீங்களும் இந்த முறையில் திருநங்கைகளுக்கு தானத்தை வழங்கி ஆசிகளை பெற்றால் வரும் புத்தாண்டில் நீங்கள் மகிழ்ச்சியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ வழிவகுக்கும் என சொல்லப்படுகிறது. இந்த வீடியோவில் உள்ள கருத்தில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே இதை ட்ரை பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.